10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 455 மதிப்பெண்கள் பெற்று 10ஆம் வகுப்புக்குள் 10 உலக சாதனைகளை படைத்துள்ளார். தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நேற்று வெளியாயின. மொத்தம் 91.55% பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதுடன் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் அதிக மதிப்பெண்கள் எடுத்து சாதனை படைத்துள்ளனர். அந்த வகையில் தஞ்சாவூரை சேர்ந்த பள்ளி மாணவர் முகிலரசன், இவர் பாட்டியின் அரவணைப்பில் கோவையில் உள்ள தனியார் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 455 மதிப்பெண்கள் பெற்று 10ஆம் வகுப்புக்குள் 10 உலக சாதனைகளை படைத்துள்ளார். இவர் சிறு வயதில் விளையாட்டுகளில் ஆர்வம் இருந்ததை அடுத்து பெற்றோர் அவ்வப்போது சிறு சிறு விளையாட்டுகளுக்கான பயிற்சிகளில் சேர்த்துள்ளனர். அதில் ஹூலா ஹூப், ஸ்கேட்டிங் மற்றும் நீச்சல் செய்வதில் மாணவன் திறம்பட மாறியுள்ளார். இந்த நிலையில் மாணவன் ஆர்வமாக உள்ள இந்த விளையாட்டுகளில் பல்வேறு விதமாக தொடர்ந்து அதிக நேரம் செய்து Kalam, Guinness International, Universal, All India, Nobel, Phoenix உள்ளிட்ட உலக சாதனை புத்தகத்தில் 10ஆம் வகுப்பிற்குள் 10 உலக சாதனைகளை படைத்து சாதனையாளராக மாறியுள்ளார். உலக சாதனை பெற வேண்டுமென தனது பெற்றோர் நினைத்தனர். முதல் முதலாக 3 வயதில் ஹூலா ஹூப் சுற்றத் தொடங்கினேன். தற்போது வரை சுற்றி கொண்டே இருக்கிறேன். கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டில் ஹூலா ஹூப்பில் நின்று கொண்டு, மண்டியிட்டு, நடந்து கொண்டு, நடனமாடி என 30 நிமிடத்திற்கு அதிக நேரம் செய்து உலக சாதனையை இடம் பிடித்துள்ளார். அடுத்தது இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்டில் ஸ்கேட்டிங் செய்து கொண்டே சுற்றினேன். இதுபோன்று நீச்சலிலும் உலக சாதனை படைத்துள்ளார். இத்தகவலை நமது செய்தியாளர் ஏசுராஜ் தஞ்சாவூரிலிருந்து தெரிவித்துள்ளார்.
சொந்த ஊர் வந்து அறந்தாங்கி, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி. இவன் வந்து என்னுடைய பேரன், என்னுடைய மகள் வழி பேரன். உலக சாதனை படைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப முயற்சி பண்ணி விளையாட்டுத்துறையில் 10 அவார்டு வாங்கியிருக்கான். சரி, விளையாட்டுத்துறையில் வந்து நல்லா விளையாடுறான்னா படிப்பில் எப்படி இருப்பானோ ரொம்ப நினச்சேன். இந்த தடவை 10வதுல அதிக மதிப்பெண் எடுத்து நல்லா ஃபீல்டு ஒர்க் பண்ணி நல்லா மார்க் எடுத்துருக்கிறான். அதனால் ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயமா இருக்குது.
எங்கள் அண்ணன் பேரை வந்து முகில் 10வது படிச்சிருக்கிறான். இந்த 10வது படிக்கும்போது 10 உலக சாதனைகள் புரிந்து தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கிற வகையில் 10 உலக சாதனைகள் புரிந்து ஸ்போர்ட்ஸில் வந்து நல்ல விளையாட்டில் தான் மும்முரமாக இருந்தான். ஆனால் வந்து இவன் நல்லா படிப்பானான்னு பார்த்தாக்கா இந்த வாட்டி 10வதுல 455 மார்க் எடுத்து பெரிய ரெக்கார்டாக வாங்கியிருக்கான். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 3 பாடப்பிரிவில் 99, 98, 97 மார்க் வாங்கி எங்களுக்கே ஒரு சர்ப்ரைஸ், ஒரு வியக்கத்தக்க விஷயமா இருந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம். எங்கள் குடும்பத்தில் இப்படி எங்கள் பேரன் வந்து இவ்வளோ மார்க் எடுத்து எங்களுடைய மரியாதைகளை ரொம்ப உயர்த்தி காமிச்சிருக்கான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
என்னுடைய அண்ணன் பேரனாகிய முகில் அவர்கள் விளையாட்டுத் துறையில் அதிகமாக கவனம் செலுத்தி வந்ததினால் சிறப்பாக பாடம் படிப்பதற்கு முயற்சி எடுக்க மாட்டார் என்று கருதி கொண்டிருந்தோம் அனைவரும். ஆனால் 10ஆம் வகுப்பில் 500க்கு 455 மதிப்பெண் பெற்று தேர்ச்சி மிக அதிக அளவில் மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி பெற்றிருக்கிறார். எங்களுக்கு இன்றைய பொழுது மிக மகிழ்ச்சியாகவும் மிக மிக நான்கு பேர்களை பார்க்கும் பொழுது எங்களுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டு இருக்கின்றோம். அதுபோக உலக சாதனை 10 முறை சாதனை பெற்றுள்ளார். மிக மிக எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியாக உள்ளது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் என் வணக்கம். நான் வந்து இப்போ 10th படிக்கிறேன். இன்றைக்கி எனக்கு ரிசல்ட்டில் வந்து நான் 455 மார்க் எடுத்திருக்கேன். எப்படின்னா எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ஃபுல்லாக கேம்ஸாக தான் இருந்துச்சு. அதனால் என்னோடய பேரண்ட்ஸ் வந்து என்னோடய கிராண்ட் பேரண்ட்ஸ், தாத்தா, அவ்வா எல்லாமே என்னை திட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஏன் படிக்கவே மாட்டேங்கிற, விளையாட்டுலேயே இருக்க அப்படின்னு. அப்புறம் எக்ஸாமுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் படிக்க ஆரம்பித்தேன். படித்து நைட்டு, மார்னிங், அப்புறம் ஈவினிங் விளாடாமல் படிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். அதனால் இந்த மார்க் அச்சீவ் பண்ணியிருக்கேன். என்னோடய கோல்ஸ் நான் அச்சீவ் பண்ணிட்டேன். Thank you.
வணக்கம். தம்பி வந்து முகிலரசு. தம்பியுடைய இந்த சாதனை வந்து அளப்பரியது. இது உலகம் முழுவதுமே இந்த செய்தியை கொண்டு போகணுங்கிறதா என்னுடைய அன்பு வேண்டுகோள். 10ஆம் வகுப்பு இன்று தேர்வு முடிவு வந்திருக்கிறது. 10ஆம் வகுப்பில் 500க்கு 455 மதிப்பெண்களை பெற்று சிறப்பிடம் பெற்றிருக்கின்றார். அதே வகையில் இன்னொரு பக்கம் விளையாட்டுத் துறையிலையும் அவர் எடுத்துக்கொண்ட அந்த அளப்பரிய முயற்சி, 10ஆம் வகுப்பு படிக்கிற காலத்திலேயே 10 கின்னஸ் சாதனைகளை புரிந்து நம் தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். ஆகவே இவரை கட்டாயம் நம்ம தமிழக மக்கள் அனைவருமே பாராட்ட வேண்டும். விளையாட்டுத்துறை சார்ந்த அனைவருமே இந்த மாணவரை ஊக்கப்படுத்தி மேலும் அவர் உலக அரங்கில் இந்த போட்டிகளில் கலந்து கொண்டு சிறப்பிடம் பெறுவதற்கு தமிழக அரசும் தமிழக மக்களும் இந்த மாணவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அன்போடு நான் உங்களை கேட்டுக்கொண்டு இந்த தருணத்திலே அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.